Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி கிட்ட போயிட்டு ஜெயா வந்து உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன், அதுக்கு நீ எனக்கு சம்மதம் சொல்லுவியான்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னியை விட்டு பிரியறத தவிர வேற எதுனாலும் நீங்கள் கேளுங்கம்மா, என் உயிரை கொடுக்க கூட நான் தயாராக இருக்கேன், ஆனால் என்னால் பொன்னி விட்டு பிரிய முடியாது. ஒருவேளை நீங்கள் அதை பற்றி தான் கேட்கறதா இருந்தால் என்ன மன்னிச்சிடுங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்கிறாங்க. உன் அம்மா உனக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான்டா செய்வேன், அது எனக்கும் நல்லா தெரியுமா, அதுக்கு என்ன பண்ணலாம், ஆனால் என் பொண்ணையை விட்டு என்னால் இருக்க முடியாது, அவரை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேனான்னு சொல்லிட்டு சக்தி வந்து சொல்கிறாங்க. உனக்கு ஏற்றவ பொண்ணு கிடையாது, உன்னவே நினச்சிட்டு இந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கால பிரீத்தி, அவ தாடா உனக்கு ஏத்தவன்றாங்க. பிரீத்தியை நான் லவ் பண்ணனா இல்லை நல்லா சொல்லலை, ஒத்துக்கிறேன், அது பொன்னியை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ நான் பொன்னியோட புருஷன், நான் வந்து பொண்ணு கூட தான் வாழணும், அவ என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, ஆனால் நான் அவ கூட தான் வாழ போறேமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சொன்னால் என் பேச்சை கேட்க மாட்டேன், உன் அப்பா வந்து அந்த அளவுக்கு உன்னை மாற்றி வச்சிருக்காங்க, அந்த கேடு கெட்டவ உன்னை அப்படி மாற்றி வச்சிருக்கா, அக்காவோட லைஃபவே வந்து அவ கேள்விக்குறியாக்கணும், உன் அக்காவோட லைஃப் இப்படி இருக்குன்னா அந்த நிலைமைக்கு காரணம் பொன்னி, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கிட்டியா, நீயா வந்து அவ சொல் பேச்சா கேட்கறவனா மாறிட்டியாடான்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு ஜெயா வந்து சக்தியை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.